அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி கஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, இன்றைய தராவீஹ் தொழுகையிலே அம்ம ஜுசு ஓதப்பட்டது. அதிலே சூரத்துல் காஷியாவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறார். அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத். அந்த மக்கள் ஒட்டகத்தின் பக்கம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா, அந்த ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்று. அன்புக்குரியவர்களே, நம்மிடத்திலே ஆக உயர்ந்த செல்வம் தங்கம்தான். இதே போல அரபு மக்களிடத்திலே ஆக உயர்ந்த செல்வம் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒட்டகம்தான். அரபுகளிடத்தில் எத்தனை ஒட்டகங்கள் இருக்கிறதோ அதை வைத்துதான் அந்த அரபியை பணக்காரர் என்று முடிவு செய்வார்கள். ஒரு அரபி இடத்துல ஐம்பது ஒட்டகம் இருக்கு, இன்னொரு அரபி இடத்துல நூறு ஒட்டகம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த நூறு ஒட்டகம் வைத்திருப்பவர் தான் பணக்காரராக இருக்கிறார். ஆக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அரபு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வமாக ஒட்டகங்களை கொடுத்திருக்கிறார். நம்ம ஊர்ல மாப்பிள்ளை வந்து சொல்லும் போது சொல்லுவாங்க, தங்கமானவர்னு சொல்லுவாங்க. இப்படி பாராட்டுவதற்காக வேண்டி தங்கத்தை ஒப்பிட்டு பேசுவார்கள். அரபு மக்கள் இருக்கிறார்களே, ஒரு மாப்பிள்ளையை பாராட்டணும் அப்படின்னு சொன்னா சிறப்பு ஒட்டகத்தை போல என்று ஒப்பிட்டு பேசுவார்கள். ஆக அரபு மக்களிடத்திலே ஒட்டகம் உயர்ந்ததாக இருக்கிறது, நம்ம இந்திய மக்களிடத்திலே தங்கம் உயர்ந்ததாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அந்த மக்கள் ஒட்டகத்தின் பக்கம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா, அந்த ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டு இருக்கிறது என்று. அருமையானவர்களே, ஒட்டகத்தை பற்றி அரபுகள் சொல்வார்கள் சஃபீனத்து சொஹரா, அது ஒரு பாலைவன கப்பல் என்று சொல்வார்கள். கப்பலிலே எந்த அளவுக்கு சரக்குகள் ஏற்ற முடியுமோ அந்த அளவுக்கு சரக்குகளை பொருள்களை ஒட்டகத்தின் மேலேயும் ஏற்றுவார்கள். அல்லாஹ் இதை பற்றி சொல்கிறான், வஅலைஹா வஅலல் ஃபுல்கி துஹ்மலூன், ஒட்டகத்தின் மீதும் கப்பலின் மீதும் நீங்கள் சுமையை ஏற்றுகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விதமான ஒட்டகம் வைத்திருந்தார்கள். அதில் ஒரு ஒட்டகம் தான் கஸ்வா ஒட்டகம். அந்த ஒட்டகத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டார்கள். பதிமூணு நாட்கள் அந்த ஒட்டகத்திலே சவாரி செய்து வந்தார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் பயணம் செய்கின்ற பொழுது, மதீனாவிலிருந்து மக்காவுக்கு ஹஜ் பயணம் செய்கின்ற பொழுதும் அந்த கஸ்வா என்ற ஒட்டகத்தில் தான் ஹஜ் பயணம் மேற்கொண்டார்கள். அரஃபா மைதானத்திலே லட்சோப லட்ச சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்கின்ற பொழுது அந்த கஸ்வா என்ற ஒட்டகத்திற்கு மேலே இருந்துதான் உபதேசம் செய்தார்கள், பயான் செய்தார்கள். ஆக அந்த கஸ்வா என்ற ஒட்டகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பிரியமாக அதை பார்த்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பொழுது அதை தாங்க முடியாம அந்த கஸ்வா ஒட்டகம் அழுதுகிட்டே இருந்துச்சு. அந்த கஸ்வா ஒட்டகமும் சில நாட்களிலே வஃபாத்தாகி விட்டது என்று வரலாற்றாசிரியர்கள் எழுதுகிறார்கள். ஆக கஸ்வா என்ற ஒட்டகத்தையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளப்பரிய பிரியத்தை வைத்திருந்தார்கள். ஒட்டகத்தினுடைய தனி சிறப்பு என்னவென்று சொன்னால், ஒட்டகம் என்பது எட்டு நாள் ஏழு நாளுக்கு சேர்த்து தண்ணியை குடித்து விடும். ஒரு தடவை குடிச்சிச்சுன்னா எட்டு நாள் ஏழு நாளுக்கு அதுக்கு தண்ணி தேவைப்படாது. அருமையானவர்களே, நூறு லிட்டர் தண்ணியை பத்து நிமிடத்தில் அது உறிஞ்சிவிடும், பத்து நிமிடத்திலே குடித்து விடும். அந்த அளவுக்கு வேகமாக தண்ணீரை அருந்தக்கூடிய பழக்கம் உள்ளது ஒட்டகம். அதுபோன்று ஒட்டகம்ங்கிறது பழகுவதற்கு ரொம்ப லேசானது. சிறுவர்கள் கூட ஒட்டகத்தோடு பழகி இருப்பார்கள், ஒட்டகத்தை ஒட்டகத்தோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஒட்டகம் என்பது அரபுகளிடத்திலே பிரிக்க முடியாத ஒரு செல்வமாக அல்லாஹு தஆலா அந்த ஒட்டகத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அரபுகள் ஒட்டகத்தின் மீது பிரிய வைத்ததின் காரணமாக அதுக்கு நூத்தி அறுபது பெயர்கள் வைத்திருக்காங்க. ஒட்டகத்துக்கு ஒட்டகத்துக்கு நூத்தி அறுபது பெயர்களிலே ஒட்டகத்தை அழைக்கிறார்கள். ஆக ஒட்டகம் என்பது அரபுகளிடத்திலே மிகவும் நேசத்துக்குரிய ஒரு பிராணியாக இருக்கிறது. ஒட்டகத்தினுடைய உடம்பை அல்ல, ஒட்டகத்துடைய உதடை அல்லாஹ் லப்பர் மாதிரி வச்சிருக்கான். அதனாலதான் அந்த லப்பர் உதட்டினால் ஒட்டகம் முற்களை கூட கடித்து சாப்பிடும். முற்கள் அந்த ஒட்டகத்தை தீண்டாது. ஒட்டகத்தினுடைய கழுத்து தான் உலகத்திலேயே பிராணிகளில் நீளமான கழுத்து.
பன்னெண்டு அடி கழுத்து. நம்ம வந்து ஏழு அடி தான் இருக்கும், ஆறு அடி தான் இருக்கும். ஆனா ஒட்டகத்துக்கு கழுத்தே வந்து பன்னெண்டு அடி. இந்த பன்னெண்டு அடி கழுத்தை வச்சு உயரமான மரங்களில் இருக்கக்கூடிய இலைகளை பறித்து சாப்பிடும் என்று நாம் பார்க்கின்றோம். அதுபோல ஒட்டகங்களுக்கு வெயிலை தாங்கக்கூடிய அளவுக்கு அதனுடைய தோலை அல்லாஹ் தஆலா கட்டியாக வைத்திருக்கிறான். ஒட்டகம் என்பது பாலைவனத்தை தங்கியிருக்கக்கூடிய ஒரு பிராணியாக இருக்கிறது. அதுக்கு எப்பொழுதுமே வெயில் தேவைப்படும், குளிரை விட வெயில் தேவைப்படும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பிராணியாக அல்லாஹ் ஒட்டகத்தை வைத்திருக்கிறான். அருமையானவர்களே, புலி பசித்தாலும் புல்லு திங்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒட்டகம் இருக்கிறதே எல்லா உணவுகளையுமே சாப்பிடக்கூடிய ஒரு பிராணியாக இருக்கிறது. ஒட்டகத்திற்கு எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொன்னா எது கிடைச்சாலும் அதை சாப்பிட்டு தன்னுடைய வயிறை நிரப்பிக் கொள்ளும் என்று வரலாற்றாசிரியர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு ஒட்டகத்தை சந்திக்கிறார்கள். அந்த ஒட்டகம் அழுது கொண்டிருக்கிறது. அந்த ஒட்டகம் கண்ணில் கண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த ஒட்டகத்தினுடைய முதலாளியை அழைத்து சொல்லி சொல்கிறார்கள், அலா தத்தகில்லா ஃபி ஹாதிஹில் பஹாயிமில் முஅஜபா, இந்த வாயில்லா பிராணி விஷயத்தை அல்லாஹ்வை அஞ்ச வேண்டாமா? அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், ஏன் உன்னுடைய ஒட்டகம் அழுகிறது என்று கேட்டார்கள். அந்த ஒட்டக மேய்ப்பாளர் சொன்னார், அது பசியினால் அழுகிறது என்று. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ஒட்டகத்தை அவிழ்த்து விடு, அது மேய்ந்து கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தின் மீது பிரியத்தை வெளிப்படுத்தினார்கள். இந்தியாவிலேயும் ஒட்டகம் இருக்கு, இந்தியாவில் ஒட்டகம் இருக்கு, ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒட்டகம் இருக்கு. அங்கே நிறைய ஒட்டகங்களை வச்சு பராமரிக்கிறார்கள், ஒட்டகத்தை மேய்க்கிறார்கள். ஆனால் அரபு நாடு ஒட்டகத்தை போன்ற அல்ல. அரபு நாடு ஒட்டகத்தினுடைய அந்த இறைச்சி இருக்கே ரொம்ப சுவையா இருக்கும். அதனுடைய பால் இருக்கு, ஒட்டகப்பால் இருக்கு, அது மருந்துக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஒட்டகப்பால் என்பது ஒரு மெடிசன். இங்கேயும் நம்ம க-, கடைகளில் கிடைக்கிறது, ஒட்டகப்பால் கிடைக்கிறது. ஆக ஒட்டகப்பால் என்பது பாலிலே உயர்ந்ததாக இருக்கிறது. ஒட்டகத்தினுடைய இறைச்சி என்பது இறைச்சியிலே மிக உயர்ந்ததாக இருக்கிறது. ஒரு வருஷம் கூட இங்கே ஒட்டகக்கறி இருபத்தி ஏழுல போட்டாங்க. ஒட்டகக்கறி ஒரு கிலோ வந்து எவ்வளவோ சொன்னாரு, ஒரு கிலோ ரொம்ப விலை அதிகம். இங்கே வாங்கி கொண்டு வந்து சகர் நேரத்தில் ஒட்டகக்கறி கொடுத்தாரு. ஆக ஒட்டகத்தினுடைய பாலும் ஒட்டகத்தினுடைய இறைச்சியும் ஒட்டகத்தினுடைய முடியெல்லாம் விலை உயர்ந்ததாக இருக்கிறது. அதன் மூலமாக அரபுகள் இன்றைக்கு வசதி வாய்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு அரபியிடத்திலையும் அஞ்சு ஒட்டகம், பத்து ஒட்டகம், நூறு ஒட்டகம், இருநூறு ஒட்டகம் என்று இருக்கும். அதற்கு மேய்ப்பாளரை வைத்து அதை பராமரிக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அரபு மக்களுக்கு மிகப்பெரிய செல்வமாக, மிகப்பெரிய ஒரு பொருளாதாரமாக ஒட்டகங்களை கொடுத்திருக்கிறார். அந்த ஒட்டகங்களை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான். ஒட்டகத்தை நாம் சிந்திக்க வேண்டும். ஹஜ்ஜுக்கு போனா அங்க நிறைய ஒட்டகங்களை பார்க்கலாம். ஒட்டகத்துல சவாரி ஏறுறதுக்கு பத்து திருகம் கேட்பாங்க, பத்து திருகம். அதில் சவாரி என்ன கொஞ்சம் தூரம் கொண்டு போயிட்டு கொண்டாந்து விடுவாங்க. அதே மாதிரி ஒட்டகப்பால் அஞ்சு திருகம், அஞ்சு ரியால் ஒட்டகப்பால் வாங்கி குடிக்கலாம். ஹஜ்ஜுக்கு போனால் அடிக்கடி ஒட்டகத்திலே சவாரி செய்வதற்கும் ஒட்டகப்பால் குடிப்பதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அரபு மக்களிடத்திலே ஒட்டகங்களை கொடுத்து அவர்களை கண்ணியப்படுத்துவதை போன்று நாமும் ஒட்டகத்தை பயன்படுத்தி அதனுடைய பயன்களை பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.